மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் பொதுச் செயலாளர் சீத்தாராம் யெச்சூரி உடல்நலக் குறைவு காரணமாக காலமானார். நிமோனியா தொற்று காரணமாக டெல்லி எய்ம்ஸ் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த அவர் வியாழக்கிழமை காலமானார். அவருடைய இழப்பிற்கு மரியாதை செய்யும் வகையில் கட்சியின் தலைமையகத்தில் கட்சி கொடி அரை கம்பத்தில் பறக்கவிடப்பட்டது. சரி, யார் இந்த சீத்தாராம் யெச்சூரி? சீத்தாராம் யெச்சூரி இந்திய அரசியலில் பரவலாக அறியப்பட்டவர். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் உயர்மட்டக்குழு உறுப்பினராக முப்பத்தி இரண்டு ஆண்டுகள் இருந்தார். டெல்லியில் இளநிலை முதுநிலை பொருளாதாரத்தில் பட்டம் பெற்ற இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு சென்னையில் பிறந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் இந்திய மாணவர் கூட்டமைப்பில் தன்னை இணைத்து கொண்ட இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு கம்யூனிஸ்ட் கட்சியிலும் இணைந்தார். அது மட்டுமின்றி கம்யூனிஸ்ட் கட்சியின் பொதுச் செயலாளராக இரண்டாயிரத்தி பதினைந்து, இரண்டாயிரத்தி பதினெட்டு, இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு ஆகிய மூன்று ஆண்டுகளில் தொடர்ந்து தேர்வு செய்யப்பட்டார். பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் இரங்கல் தெரிவித்து வரும் நிலையில் கல்வி மற்றும் ஆராய்ச்சி நோக்கத்திற்காக இவரது உடல் மருத்துவமனைக்கு தானம் செய்யப்பட்டது.